வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகாதேவியோடு. புனித வாரத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை புனித வெள்ளி அல்லது பெரிய வெள்ளி என்றும் கூறுகிறார்கள். கிறிஸ்துவர்களுக்கு இது ஒரு புனிதமான தினம். இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் அறையப்பட்ட தினம்தான் இன்று. நம் பாவங்கள் அனைத்தையும் போக்கி சுபிக்ஷமான வாழ்வை தருவதற்காக தேவனின் குமாரனான இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் அவதரித்தார். இயேசு தூய அன்புக்கு சொந்தக்காரர். எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளின் சித்தத்தை செய்ய பாடுபடுவதன் மூலம் கடவுளை எவ்வாறு நேசிப்பது என்பதை அவர் நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். அவர் ஒரு தீர்க்கதரிசி. ஏழைகளையும் சமூகத்தில் இருந்து ஒதுக்கப்பட்டவர்களையும் தேடிச் சென்று ஊழியங்கள் செய்தார். தலை சிறந்த போதகராகவும் இருந்தார். அவரின் கோட்பாடுகள் மீது கோபம் கொண்டவர்கள் ஒன்றாக இணைந்து கல்வாரி மலையில் அவர் சிலுவையில் அறையப்பட வேண்டும் என்று உத்தரவை பிறப்பித்தனர். கல்வாரி என்ற சொல்லுக்கு மண்டை ஓடு என்று பொருள். அது ஒரு மரண தண்டனை மலை. எங்கு திரும்பினாலும் மண்டை ஓடுகள் தான் இருக்குமாம். பெரிய குற்றங்கள் செய்தவர்களை அந்த மலையில் கொண்டு போய் விட்டு விடுவார்களாம். அவர்கள் உணவின்றி தவிக்கும் சமயத்தில் விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் அவர்களே உணவாக மாறிவிடுவார்கள். அப்படிப்பட்ட கல்வாரி மலையில் விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையில் இயேசுவின் உடல் தொங்குவதை தாங்கி நின்றது அந்த சிலுவை. வேதனைகளை அனுபவித்த சமயத்திலும் கூட, பிதாவே, அவர்களை மன்னியுங்கள், ஏனென்றால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று அவர்களுக்கே தெரியாது என்று பிரார்த்தனை செய்தவர் இயேசு கிறிஸ்து. நம் பாவங்களை போக்குவதற்காகவே அவர் சிலுவையில் ரத்தம் சிந்தினார் என்பார்கள். அவரது இந்த தியாகத்தால் மக்கள் மீட்கப்பட்டு மரணத்திற்கு பிறகு சொர்க்கத்தை அடைய முடியும் என்று நம்பப்படுகிறது. உயர்ந்த கடவுளே, சிலுவை மலையை நோக்கி பார்த்து உமது அன்பிற்கு நன்றி படைக்கின்றோம். சிலுவையில் காணும் அன்பு எங்களை காக்கட்டும். இயேசுவின் நாமத்திலே ஆமென்.